ஜாலி பண்ணாரு லைஃபை ஜாலி பண்ணாரு ராஜா போல வாள ஆசைப்பட்டாரு ஆசப்பட்டாரு Facebook இல்ல இன்ஸ்டால विलம்பரம் பார்த்து சர் மார்க்கெட்ல பணத்தை எல்லாம் போட்டாரு நேத்து ஆச மேல ஆச காட்டி மயக்க டானங்கா நாங்க ருக்கும் பேசி தندரமா ஏத்து

பித்து நண்பரெல்லாம் சேர்த்து வாங்கிட்டாரு கை மாத்து போட்ட பண மொத்தம் குறைய பிச்சுன்னு கொட்டா வந்துக்கின்னு இருந்தாரு கைய கட்டின்னு பறந்தாரு என்ன கதை ஆச்சு என்ன கதை ஆச்சு ஐயோ மொத்தம் பணமும் போச்சு கேட்டு நின்று

என்ன போல யாரும் ஆக வேணாம் அதிக ஆசையால போலீஸ் ஷேர் மார்க்கெட்டில் மாட்டிக்காதீங்க வீணா சைபர் கிரைம் தொடர்பான புகார்களுக்கு சைபர் கிரைம் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்யவும் அல்லது ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற எண்ணை அழைக்கவும்